ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை கனி காணுதல் என்பது சிறப்பு. கனி காணுதல் என்பது முக்கனிகளை காண்பதாகும். அதுக்கு முந்தின நாள் இரவே ஒரு தாம்பாளத்தில் மா, பலா, வாழை, எலுமிச்சப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு கண்ணாடி, மங்கள பொருட்கள்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடணும். மறுநாள் காலையில் தூங்கி எழுஞ்சதுமே முதல்ல கண் விழித்த உடனே தட்டில் இருக்கிற பழங்களையும் மங்கள பொருட்களையும் பார்க்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமக்கு செல்வம் பெருகும். இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக அமையும். எனவே கடவுளை நினைத்து வழிபட வேண்டும். நான் கனி காணுதலுக்கு எப்படியெல்லாம் முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு தாம்பாளத்தட்டில் வாழைப்பழம், தேங்காய், மாம்பழம், திராட்சை, மாதுளம்பழம், பலாப்பழம் இதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். முக்கனிகள் வச்சா போதும். அதுக்கு மேலே எத்தனை பழங்கள் வேணாலும் வச்சுக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இன்னொரு தட்டில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். அடுத்து குலதெய்வ சொம்பு ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கு ஒரு செம்பு பாத்திரத்தில் மஞ்சத்தூள் போட்டு ஒரு கொத்து வேப்பலை, கொஞ்சமாக பூ வச்சு குலதெய்வ சொம்பு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து ஒரு தட்டில் நம்மக்கிட்ட எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ரூபா நோட்டுகள், கொஞ்சமாக நாணயம், நான் ஒரு மோதிரம், ஒரு வெள்ளி காசு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வெல்லம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு காட்டுறேன். ஒரு மணப்பலகை வச்சுட்டு அதை ஒரு கண்ணாடி எடுத்து கண்ணாடிலாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தங்க செயின் ஒன்று அதில் போட்டு விட்டு ஒரு பூ ஒன்று வச்சுக்கிட்டேன். நடுவில் அன்னபூரணி தாயார் சிலையை வச்சுட்டு ரெண்டு விளக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். முதல்ல குலதெய்வ சொம்பை எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பழங்களெல்லாம் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டேன்.
இந்த மாதிரி தான் நான் முந்தின நாள் நைட்டே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.